நண்பர்களே, நேசம் நேயர்களே வணக்கம். இன்னைக்கு நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இடுப்பு வலி இருக்குது. இடுப்பு வலி, அந்த இடுப்பு வலி வருவதற்கு காரணங்கள் என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். அவங்களுக்கு வந்து மலச்சிக்கல் இருக்கலாம், மாதவிடாய் சம்பந்தப்பட்ட கோளாறுகள் இருக்கலாம், எலும்பு தேய்மானம் இருக்கலாம், அல்லது வந்து குனிஞ்சி எந்திரிக்கையில் இடுப்பு பிடிப்பு இருக்கு இல்லையா, அது மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது மாதிரி இடுப்பு வலி வரும். அந்த இடுப்பு வலியை சரி பண்ணுறதுக்கு ஒரே ஒரு Su Jok acupuncture point சொல்கிறேன். அந்த புள்ளி எங்கே இருக்குன்னு சொன்னால் பாருங்க, அந்த நடுவிரல் இருக்கு இல்லையா, அந்த நடுவிரல்ல ஒன்றாவது பகுதி, ரெண்டாவது பகுதி, மூணாவது பகுதி, 3 கண்ணு இருக்கும்ல, இந்த ரெண்டாவது பகுதியினுடைய மத்தியில் இந்த இடத்துல நல்லா ஒரு பென் வச்சோ பேனா வச்சோ அல்லது இந்த மாதிரி கூர்மையற்ற பகுதி வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து வருங்க. அது மாதிரி அக்குபஞ்சர் படிச்சோம் அக்கு ராடு வச்சு நீங்கள் அழுத்தம் கொடுத்துக்கலாம். இது இல்லைன்னு சொன்னால் ஒரு சீடு தெரப்பின்னு சொல்கிறோம் இல்லையா, ஒரே ஒரு மிளகு எடுத்து இதில் வச்சுட்டு அந்த டேப் இருக்கும், மெடிக்கல் ஷாப்பில் கிடைக்கும். அந்த டேப்பை வாங்கி நீங்கள் சுற்றி அதை ஒட்டிட்டு ஒரு 2 ஹவர்ஸ் வச்சுட்டீங்கன்னா எவ்வளோ பெரிய இடுப்பு வலி இருந்தாலும் சரியாக போயிடும். அந்த இடுப்பு வலி வருவதற்கான காரணங்களை தெரிஞ்சு அதையும் சேர்த்து பண்ணீங்கன்னா இன்னும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கு அனுப்பி வைங்க. நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த காணொலியில்.
இடுப்பு வலி எதுவாக ஆயினும் தாங்க முடியாத இடுப்பு வலி இருந்தாலும் கூட நீங்கள் தனக்குத்தானே இந்த புள்ளியை தூண்டுதல் செய்து வலியை குறைக்கும் முறையை சொல்ல இருக்கிறேன். இதில் புறங்கையில், நடுவிரலில், நடுக்கணுவில், நடுமத்தியில் படத்தில் காட்டியபடி அந்த இடத்தில் அழுத்தம் கொடுத்து கொள்ளலாம். அல்லது ஒரு மிளகை வைத்து நீங்கள் டேப் கிடைக்கும், மருத்துவ மெடிக்கல் ஷாப்பில் கிடைக்கும் டேப், மருத்துவ டேப்புன்னு பேர். அதை வாங்கி நீங்கள் ஒட்டிட்டால் கூட உங்களுக்கு ஒரு 2 ஹவர்ஸ் வச்சுருந்தீங்கன்னா இடுப்பு வலி சரியாக போயிடும். இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் தோழருக்கும் அனுப்பி வைங்க. நன்றி, வணக்கம்.
நண்பர்களே, நேசம் நேயர்களே வணக்கம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு, இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முடி உதிர்வதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிளாக் ஹென்னா பவுடர், இதை வந்து நீங்கள் பயன்படுத்துறீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்ச மாதிரி தெரியாது. 100% நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க விளைவு பின்விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நேசம் மூலமாக 4 புத்தகங்கள் எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தில் அக்குபஞ்சரை பற்றி A to Z இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பார்த்தீங்கன்னா அனாட்டமி பிசியாலஜி, இன்னொன்று வந்து கேள்வி பதில். இது 4 புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.